நைட்டு பால் குடிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு நைட்டு குடிச்ச பழக்கம் இருக்குன்னா அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அந்த பால் நிறம் மாறாத அளவுக்கு தான் மஞ்சத்தூள் போடணும். ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் முக்கியமாக இந்த ஃபீமேல்ஸ், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வீட்டில் செருப்பு போட பழகிக்கோங்க. இல்லையா சாக்ஸ் ஆச்சு போட்டுட்டு இருக்கிற மாதிரி பாருங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற இப்போ டைல்ஸாக இருக்கட்டும், இந்த கிரானைட்ஸாக இருக்கட்டும், அதனாலே குளிர்ச்சி தன்மை ரொம்ப அதிகமாகும், கால் வலி அதிகமாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி முட்டி வலிலாம் இருக்குன்னு சொல்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே செருப்பு போடுற மாதிரி பாருங்க. குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், நைட்டு தூங்கும்போது காதை கவர் பண்ணுங்க. அதே மாதிரி காலையும் கவர் பண்ணணும். நல்லா பெட்ஷீட்ஸ் எல்லாம் காலை கவர் பண்ணுற மாதிரி பாருங்க. இல்லையா சாக்ஸ் போட்டுக்கோங்க. எனக்கு கெண்டைக்கால் வலி இருக்கு, நரம்பு இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றவங்க நைட்டு சாக்ஸ் போட்டுட்டு படுக்கிறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். இதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்ல மெயினாக ஆட் பண்ண வேண்டியது டெய்லியுமே ஒன்று மிளகு ரசம் இல்லைன்னா